அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களை தவிர வேறு யாரையும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் வாய் திறந்து எ எதிர்வார்த்தை எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் யாருக்கும் ஏற்படாது. உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வரிசையில் இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்திங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த வசிய முறையை எந்த டைமில் பண்ணணும், எந்த நாளில் பண்ணணும், இதை எப்படி பயன்படுத்தணும், இதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்திருக்கிற வசிய முறை சக்தி வாய்ந்தது, ஆகையால் தேவைப்படுறவங்க மாத்திரம் பயன்படுத்துங்க. இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை. இந்த நாட்களில் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். சுத்தமாக இருக்கிறது நல்லது. அதனால தான் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். நான்வெஜ் சாப்பிட்டுனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுத்தமான இடமா பார்த்து உக்காந்து பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரத்தை ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பேனாவோ அல்லது பிளாக் கலர் பேனாவோ வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி வரையணும். அந்த கட்டங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வரைஞ்சி முடித்த அப்புறம் பின்னாடி பெயர்கள் எழுதணும். எழுதிட்டு அந்த அந்த பெயர்களுக்கு கீழே உங்களுக்கு அவங்கக்கிட்ட என்ன காரியம் ஆகணுமோ அதை எழுதிருங்க. எழுதி மடித்து டேப் போட்டு சுற்றி இதை வந்து ஒரு பாரமான பொருளுக்கு கீழே வச்சுருங்க. நீங்கள் நல்ல பாரமான வெயிட்டான பொருள், குறைஞ்சபட்சம் இரண்டு கிலோ வெயிட் இருக்கணும். வெளியே போய் வைக்கிறது தான் நல்லது. வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம். பூந்தொட்டி கீழே வைக்கலாமா, பீரோ காலடி கீழே வைக்கலாமான்லாம் யோசனை பண்ணாதீங்க. வெளியே போய் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. டேப் போட்டு சுற்றுங்க. இல்லை ஏதாவது ஒரு கலர் நூலால் நல்லா டைட்டாக சுற்றிட்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. அருமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. வேறு வசிய முறையே உங்களுக்கு தேவைப்படாது. அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க, அல்லது ஒற்றுமையாக இருந்து கூட அவங்களுக்குள்ள பிரச்சனை வருதுனாக்கா இந்த முறையை கையாளலாம். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாங்க மனம் மாறி திருந்தி உங்கள்கிட்ட வருவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி இதற்கு இருக்கிறதுனால நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இப்போ இதற்குண்டான அந்த எந்திரத்தை நான் சொல்கிறேன், எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸ்க்ரீனில் வரப்போகிற எந்திரத்தை மொத்தம் ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க.
ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைட் கீழே தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதுக்கு மேலே தொள்ளாயிரத்தி எட்டு, அதுக்கப்புறம் அது பக்கத்தில் தொள்ளாயிரத்தி பதினாறு, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி இருபது, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு போட்டு பின்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி பேர்கள் எழுதி உங்கள் விருப்பங்களை எழுதி மடித்து வெயிட்டான பொருட்களை வச்சுருங்க. நிச்சய வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.